அனுதின பரலோகமன்னா, அக்டோபர் முப்பத்தி ஒன்று. ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும். சங்கீதம் அறுபத்தி மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். தேவ கிருபையை ருசி பார்த்த ஒவ்வொருவரும் ஜீவனை பார்க்கிலும் அவர் தயவு மேன்மையானதென்று உணர்கிறவர்களும் தேவனுடைய நற்செய்தியை எடுத்து சொல்வதில் களி கூர்ந்து உலக ஆசை இச்சைகளை முற்றிலும் வெறுக்க வேண்டும். இருளிலிருந்து தங்களை ஒளியினிடத்துக்கு வரவழைத்தவரின் புண்ணியங்களை தெரிவிப்பது இவர்கள் முக்கிய காரியமாக இருக்க வேண்டும். இவ்விதம் இந்த நற்செய்தியை ஏற்று அறிவிக்கும் போது பல தொல்லைகள் நேரிடக்கூடும், பண செலவு ஏற்படக்கூடும், உலக சிநேகிதர்களை இழக்க நேரிடலாம், குடும்பங்களிலும் பல தொல்லைகள் ஏற்படலாம். உலகத்திலிருந்தும் கிறிஸ்தவ மண்டலங்களிலிருந்தும் தொல்லைகள் ஏற்படலாம். ஆகிலும் இவை யாவும் நமக்கு முன் வைக்கப்பட்டுள்ள நித்திய ஜீவனுக்கு எவ்விதத்திலும் மேலானதல்ல. ரீபிரிண்ட் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு.
வணக்கம். இன்றைய ஆழ்ந்த பார்வைக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதிக்கான டெய்லி ஹெவன்லி மன்னா மூலத்தை பார்க்க போறோம். இதோட மையக்கரு வந்து சங்கீதம் அறுபத்தி மூணு மூணு தான். உமது கிருபை, அதாவது தேவனுடைய அன்பு நிறைஞ்ச அருள், ஜீவனை பார்க்கிலும் நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும். சரி, இந்த ஆழ்ந்த பார்வையில நம்ம நோக்கம் என்னன்னா, இறைவனோட அருளை வந்து வாழ்க்கையை விட பெருசா நினைக்கிறதுனா என்ன, அது ஒருத்தரோட செயல்களை அவங்க எண்ணங்களை எப்படி மாத்துதுன்னு இந்த மூலம் வழியா புரிஞ்சுக்கிறது தான். வாங்க கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நிச்சயமா. இந்த மூலத்தோட ஆரம்பமே ரொம்ப அழுத்தமா இருக்கு. யார் ஒருத்தர் இறைவனோட அந்த அன்பான அருள உண்மையா அனுபவிக்கிறாரோ, அத சுவைக்கிறாரோன்னு சொல்லுது மூலம். அவர் அத தன்னோட உயிரை விட, உலக வாழ்க்கையை விட உயர்ந்ததான் நினைக்கிறார்.
ஆமா, அந்த சுவைக்கிறதுங்கிற வார்த்தையே அதோட தீவிரத்தை காட்டுதில்ல.
உம் இது வெறும் அறிவு மட்டும் இல்ல, ஒரு ஆழமான உணர்வு நிலை அது.
அதோட உடனடி வெளிப்பாடு என்னன்னு சொல்றாங்க?
உடனடியா அவங்க உதடுகள் இறைவனை துதிக்குது. அந்த நன்றி உணர்வு, அந்த புகழ்ச்சி வந்து கட்டுப்படுத்த முடியாம வருது.
சரிதான்.
ஓகே, அப்புறம்
அதுக்கப்புறம் இன்னொரு படி மேல போகுது. இந்த அருளை உணர்ந்தவங்க வந்து தங்களோட உலக வாழ்க்கை சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும், ஆமா, அவங்களோட எதிர்கால நம்பிக்கை, லட்சியம், வசதி எதுவா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் இறைவனுக்காக, அவரோட சேவைக்காக ரொம்ப சந்தோஷமா தியாகம் பண்ண ரெடியா இருக்காங்க.
எல்லாத்தையுமா? ஓஹோ, தியாகம்னாலே கஷ்டம்னு நினைப்போம். ஆனா இங்க மகிழ்ச்சியோடன்னு சொல்றது அது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு.
கரெக்ட், அதுதான் இங்க முக்கியம். ஒருவேளை அந்த அருளோட மதிப்பு அவ்ளோ பெருசா அவங்களுக்கு தெரியுதோ என்னவோ.
மத்த எல்லாத்த விட மேல.
அதேதான், அந்த அருளோட மதிப்பு அவங்களோட மொத்த மதிப்பீட்டு முறையே மாத்திருது.
சரி,
இந்த மாற்றம் அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது.
அது என்ன?
அவங்க பெத்த அந்த அனுபவம் இருக்கே, அந்த நல்ல செய்தி, அது தனக்குள்ளேயே வச்சுக்க முடியாம மத்தவங்களோட பகிர்ந்துக்கணுங்கிற ஒரு பெரிய ஆர்வம் வருது.
ஆ,
தாங்கள் எப்படி இருளிலிருந்து அவருடைய ஆச்சரியமான ஒளிக்கு வந்தோன்னு பேசுறாங்க.
அப்போ இது ஒரு கடமை மாதிரி இல்ல, உள்ளிருந்து வர்ற ஒரு உந்துதல்.
ஆமா, இத மத்தவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆவல்.
சரி, இந்த மாதிரி பகிர்ந்துக்கிறதுக்கு ஏதாவது பலன் எதிர்பார்க்கறாங்களா உலக ரீதியா?
இதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான இடம். மூளை என்ன சொல்லுதுன்னா, அவங்க இதுக்காக எந்த உலக பிரகாரமான கூலியோ அங்கீகாரமோ எதுவுமே எதிர்பார்க்கறதில்ல.
அப்படியா?
மாறா இந்த நல்ல செய்திய சொல்றதுக்காகவும் அதன் மூலமா இறைவனோட அருளை தொடர்ந்து அனுபவிக்கிறதுக்காகவும் அவங்க ஒரு விலை கொடுக்கவும் தயாரா இருக்காங்க.
என்னது, கூலிக்கு பதிலா விலை கொடுக்கறாங்களா? இது என்ன தலைகீழா இருக்கு?
ஆமா,
அந்த விலை என்னவா இருக்கும்? மூலம் ஏதாவது சொல்லுதா?
சொல்லுது, ரொம்ப தெளிவாவே சொல்லுது. அந்த விலைன்னா வாழ்க்கையில வர்ற கஷ்டங்கள், பண இழப்பு, உலக நண்பர்களை இழக்கிறது, சில சமயம் குடும்ப உறவுகள்ல கூட விரிசல் வரலாம், இல்ல முறிவு கூட ஏற்படலாம்.
ம் அடேப்பா.
அப்புறம் இந்த உலகத்தோட அதிருப்தி, சில சமயம் ஸ்தாபன ரீதியான மத அமைப்புகள் மூலம் அத சர்ச்சியானிட்டின்னு சொல்லுது, அதோட அதிருப்தியை சம்பாதிக்கிறது.
ஓ, சர்ச்சியானிட்டி, அதாவது வெறும் சடங்கா மாறிப்போன மத நடைமுறைகள்னு சொல்றீங்களா?
ஆமா, அந்த மாதிரி இருக்கலாம். இவ்ளோ பெரிய தடைகள், இழப்புகள் வந்தாலும் அவங்க தயாரா இருக்காங்க.
நினைச்சு பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நண்பர்கள், குடும்பம், சொசைட்டில ஒரு பேரு, இதெல்லாம் விட அந்த அருள் பெருசுன்னு நினைக்கிறாங்க.
ஆமா, நம்ம பொதுவா பாக்குற உலக மதிப்பீடுகள்லேருந்து இது டோட்டலா வேறொரு பார்வை.
உண்மைதான்.
இங்கதான் இந்த மூலத்தோட மையக்கரு இருக்கு. ஆன்மீக அனுபவம், இறைவனோட அருள், இதுதான் உச்சம்.
சரி,
பொருளுலகம், சொந்த பந்தம், லட்சியம் எல்லாத்தையும் விட இது மேலானது. இதுதான் உண்மையான அர்ப்பணிப்புள்ள விசுவாசம்னு இந்த மூலம் காட்டுது.
ஆக மொத்தத்துல சொல்லணும்னா இந்த மூலம் காட்டுறது என்னன்னா, இறைவனோட ஆழமான அனுபவத்தை அது வாழ்க்கை விட பெருசா தெரியும்.
ஆமா.
இது தானா வர்ற துதிக்கு வழிவகுக்குது, உலக விஷயங்களை தியாகம் பண்ண வைக்குது. அப்புறம் எவ்ளோ தடைகள், இழப்புகள் வந்தாலும் அந்த நல்ல செய்தியை மத்தவங்களோட பகிர்ந்துக்கிற ஒரு தீவிர ஆர்வத்தை கொடுக்குது. இது ஒரு முழுமையான ரீவேல்யூவேஷன் மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க. சரி, இந்த ஆழ்ந்த பார்வையில இருந்து நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கடைசி கேள்வி இல்ல ஒரு சிந்தனைன்னு வச்சுக்கோங்களேன்.
சொல்லுங்க.
இந்த மூலம் வந்து இறைவனோட ஒரு தனிப்பட்ட நேரடி அனுபவத்துக்கும் அதுக்கு இந்த உலகம், சில சமயம் இந்த மூலம் சொல்ற மாதிரி சர்ச்சியானிட்டின்னு சொல்றமே அந்த மாதிரி ஸ்தாபன மதம் குடுக்கிற எதிர்வினைக்கும் இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய வித்தியாசத்தை காட்டுது இல்லையா?
ஆமா, காட்டுது.
அப்போ இங்க விவரிக்கப்படுற இந்த தீவிரமான தியாக நிறைஞ்ச தனிநபர் சார்ந்த விசுவாசத்துக்கும் பொதுவா நாம பாக்குற ஒழுங்கமைக்கப்பட்ட மதத்தோட நடைமுறைகளுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் என்ன மாதிரி வேறுபாடுகள் இல்ல முரண்பாடுகள் இருக்கலாம்னு இந்த மூலம் உங்க மனசுல என்ன கேள்வியை எழுப்புது, அதை நீங்க யோசிச்சு பாருங்க.